இன்னும் இயற்கை அழகை பார்த்துட்டே பேசலாங்க. என்னைய பார்த்ததும் முக்கால்வாசி பீப்புள்ஸோட கேட்குற மொத கொஷினு, தம்பி கம்பி என்ன வேலை செய்கிறீங்கள்? நானாங்க, நான் கூலி வேலை தான் செய்கிறேனுங்க. உடனே அப்படி மட்டும் சொல்லிப்புட்டு அவங்களோட ரியாக்ஷனை பார்க்கணுமேங்க. ஜெராக்ஸ் மிஷினில் ஸ்கேன் பண்ண மிஷினாட்டம் நம்மளை பார்ப்பாங்க பாருங்க. ஏதோ அவர்கள் என்னவோ கலெக்டர் உத்தியோகத்தில் இருக்கிற மாதிரியும் பார்ப்பாங்க. வெரி பேட் லுக்குன்ட்டு தட்டி விடு சேதரவுன்ட்டு அந்த மாதிரி பீப்புள்ஸ்லாம் தட்டி விட்டுட்டு திருட தாங்க கூடாது தவிர கஷ்டப்பட்டு உழைக்கம் எல்லா வேலையுமே தாழ்ந்தது இல்லைங்க. கிராமத்தோட அழகுக்காகவும் இந்த மாதிரி இயற்கை அழகுகள்லாம் ரசிக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இயற்கை அழகுகளுக்கு நம்ம சேனலில் பஞ்சமே இருக்காதுங்க. இந்த குட்டி குட்டியாக முளைச்சிக்கிற கண்ணுகளோட அழகை தான் பார்க்கறதுக்கு வந்து நல்லா ஜாலியாக இருந்துச்சுங்க. இதோட அழகெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் இங்கேயே இருந்துட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் கிளம்புனேன்.